உதகையில் நிலவும் கடும் குளிர் காரணமாக வீட்டிற்குள் தீ மூட்டி உறங்கியவர் மூச்சு திணறி உயிரிழந்த நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் கடந்த சில நாட்களாக பகலில் வெயிலின் தாக்கம் அதிகமாகவும் இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கடும் குளிரும் காணப்படுகிறது. குளிரில் இருந்து தப்பிக்க மாலையிலேயே மக்கள் வீடுகளில் முடங்க தொடங்கி விடுகின்றனர். இந்நிலையில் இத்தலார் பஜார் பகுதியில் குடியிருக்கும் ஜெயபிரகாஷ் என்பவர் குளிரின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க இரவு அடுப்பில் தீ மூட்டி வீட்டிற்குள் குளிர் காய்ந்து உறங்கியுள்ளார். அவரது மனைவி, மகள் உட்பட மேலும் நான்கு பேரும் வீட்டிற்குள் உறங்கியுள்ளனர். அதிகாலையில் வீட்டிற்குள் புகை மூட்டம் அதிகமானதால் அனைவருக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டது. அனைவரும் மயங்கிய நிலையில் வீட்டிலிருந்து வெளியே வந்த நிலையில் ஜெயபிரகாஷ் மட்டும் மூச்சு திணறி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.